Hi hello guys, Bigg Boss season eight தமிழுக்கான update பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக இதை பற்றி இருக்க போது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆரம்பிக்க போகிற season eight tamil வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் contestants உள்ளே வர போகிறாங்க அவங்களுடைய அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் யோசிக்கலாம், bigg boss வரதுக்குள்ளே contestants கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே அதிகமாக சொல்லிடுவாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற வகையில் இருந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் உறுதியாக உள்ளே வர போகிறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ரவீந்திரன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்லிக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தரப்போகிறோன்ற முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இவர்கிட்ட பேசி புக் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக bigg boss season எயிட்டில் ரவீந்திரன் தயாரிப்பாளர் இவர் உள்ளே வர போகிறாருன்ற விஷயம் உறுதியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதான் சாலின் ஜோயா. ஸோ இவங்க ஆல்ரெடி குக் வித் கோமாளிக்குள்ளே இருக்கவங்க தான். ஸோ கண்டிப்பாக அடுத்தும் bigg boss season எயிட்டுக்கு இவங்க வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற விஷயத்தை வந்து அப்டேட் கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் உறுதியான contestants அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இப்போ ஷாக்கிங்காக இருக்கும் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்திபன், அதாவது டைரக்டர், ஆக்டர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முகம் கொண்டவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். இவரை தான் ஃபஸ்ட்டு தொகுப்பாளராகவே ஃபஸ்ட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி குழு நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவரை கண்டஸ்டாகவும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இவரும் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட்டாக நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க எல்லாத்தையும் தாண்டி நார்மலாக ஆஸ் யூஸ்வலாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கக்கூடிய சீரியல், அதாவது பாரதி கண்ணம்மாள் நடிச்சிருக்கக்கூடிய அந்த ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர போகிறான்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்து மாகாபா வரவும் சான்ஸ் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்ற விஷயம் தெரியல. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் உள்ளே வருவார் அப்படின்ற விஷயம் கொஸ்டின் மார்க்காக தான் இருந்துச்சு. பட் அவர் உள்ளே வர போகிறது இல்லைன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ சாலின் ஜோயா மட்டும் தான் உள்ளே வர போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்தால் ஒருவேளை லவ் கண்டென்ட் நல்லா கிரியேட் பண்ணி சூப்பராக கொண்டு போகலான்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. பட் கண்டிப்பாக டிடிஎஃப் வாசன் உள்ளே வரப்போகிறது இல்லைன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக தெரியுது. ஜோயா வரப்போகிறாங்க. இவங்களை அடுத்து யார் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Qureshi. So Qureshi Cooku with Comali, அது மட்டும் இல்லாமல் கலக்க போகுது யார் டைட்டில் வின்னர் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குங்க. அதை தொடர்ந்து ஒரு சில சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் அவங்கெல்லாம் உறுதியாக லிஸ்ட்டில் இருக்காங்கன்ற விஷயம் கண்டிப்பாக தெரியாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக கண்டென்ட்டை கொண்டு போகணுன்றதுக்காகவே ஒரு சுவாரஸ்யமான கேரக்டர் இருக்கக்கூடிய நிறைய பேரை உள்ளுக்குள்ளே போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைவன் பிக் பாஸ்குள்ளேருந்து வெளியே போயிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பிரதீப் ஆண்டனி ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன தடவை அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய சான்ஸ் அவரால் கரெக்டாக பயன்படுத்திக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் மக்களால் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபரை வெளியே ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாகவும் ட்ரெண்டாகவும் போச்சு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோட பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயாஸ்டாக இருந்துட்டார். இவருக்கு வந்து இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டோட இருந்ததால் தான் பிரதீப்பை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் இவர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காங்க. bigg boss season எயிட்டில் நிறையா ட்விஸ்ட்டுகளும் நிறைய ரூம்ஸ் சேஞ்சஸ், அது மட்டும் இல்லாமல் புது புது கேம்ஸும் கொண்டு வர போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ வரப்போகிற அக்டோபர் மந்தாக தெரியும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க. பட் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூணு கண்டஸ்டன்ஸில் ரவீந்திரன் கண்டிப்பாக உள்ளே வர போகிறான்ற விஷயம் பார்த்தீங்கன்னா உறுதியாயிடுச்சு. ஸோ bigg boss season பார்க்க போகிற ரெடியாக இருக்கக்கூடிய contestants ஃபேன்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.